இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் திருவசனம். நீ ஏன் மனவருத்தம் அடைகிறாய்? நான் உனக்கு பத்து புதல்வரை விட மேலானவன் அன்றோ? இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித மார்கரெட் பொர்கியாய்ஸிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்று தரும்படி ஒரு நிமிடம் செபித்துக் கொள்வோம். இன்று ஜனவரி மாதம் பனிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை. இன்றைய நாளில் தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் இறையேசுவின் அன்பும் ஆசிர்வாதங்களும் நிறைவாய் சேரட்டும். தங்களுக்கு பிரியமானவர்களை இழந்து தவிக்கும் நண்பர்களையும் இறையேசுவின் வியாகுல அன்னையின் ஆறுதல் போர்வையாய் மூட வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். நண்பர்களே, மற்றவர்களை நாம் குற்ற கண்ணோட்டத்தோடு பார்ப்பது, அவர்கள் இப்படியானவர்கள்தான், நிச்சயம் இதை செய்திருப்பார்கள் என்று சொல்லுவது மிக மிக சுலபமானது, அப்படித்தானே? ஆனால் அப்படி நாம் மற்றவர்களை பற்றி முடிவு எடுப்பதற்கு முன்னால் அந்த விஷயம் என்ன, சூழ்நிலை என்ன, அப்படி நடக்கும்போது உடன் இருந்தவர் யார், அந்த காரியத்திற்கு முன்பும் பின்பும் என்ன நடந்தது, அனைத்தையும் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இதை நாம் செய்ய பல நேரம் தவறுகிறோம். உடனே படபடவென முடிவெடுக்கின்றோம். நாமும் படபடவென பேசிவிடுகின்றோம். இதை தவிர்க்க வேண்டும். பிற மனிதனின் மனதை, பிற மனிதனின் சூழ்நிலையை புரிந்து கொள்ள எனக்கு உதவும் இயேசுவே, யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்று எனக்கு காட்டும் இயேசுவே என்று ஜெபிக்க வேண்டும். உண்மையை எனக்கு உணர்த்தும் இயேசுவே என்று கேட்க வேண்டும். அப்போது நிச்சயம் இயேசு விளக்குவார். அமைதியில் ஜெபத்தில் நீங்கள் இருக்கும்போது உங்களுக்கு உணர்த்துவார். Negative feelings, depressions, fight, stressful situation இவற்றை மாற்ற உதவுவார். ஏனென்றால் இவையெல்லாம் உங்களுக்குள் இருந்தால் உங்களால் நிம்மதியாய் இருக்க முடியாது, அமைதியாய் ஜெபிக்க முடியாது. எல்லோரோடும் சீரான உறவோடு இருந்தால் நம் மனமும் நிம்மதியாக இருக்கும், அதிக நேரம் ஜெபிக்க வாய்ப்பும் கிடைக்கும். இதுதான் நிதர்சனம். சரி, இன்றைய முதல் வாசகம் என்ன கூறுகிறது? மன வேதனையிலும் கண்ணீரிலும் இயேசு நம்மை மறப்பதில்லை என்று கூறுகிறது.
அண்ணாவுக்கு பிள்ளை இல்லை நண்பர்களே. அதனால் அவள் வாழ்க்கை அவமானம் நிறைந்ததாயிருந்தது. உண்ணாமல் எப்போதும் அழுது கொண்டே இருந்தாளாம் அன்னாள். அவளுடைய கணவர் அவளை மிகவும் நேசித்தார். இருந்தும் அன்னாளுடைய சக்காளத்தி பெண்ணினாள் இருக்கிறாளே, அவள் அன்னாளை எப்போதும் மனநோகப்படுத்திக் கொண்டே இருந்தாள். மலடி மலடி என்று அவளை நோகப்படுத்திக் கொண்டே இருந்தாள். அனைவரும் அவளை கேலியும் கிண்டலும் செய்தனர். ஆனால் யார் செய்த கேலியும் கிண்டலான பேச்சும் அன்னாளின் ஜெபத்தை ஒரு நாளும் தடுத்ததே இல்லையாம். அதனால்தான் அன்னாளின் நம்பிக்கை அவளுக்கு சாமுவேலையே மகனாக கொண்டு வந்தது. இயேசு உங்கள் மறைமுக வேதனையையும் காண்கின்றார். அண்ணாவைப் போல இயேசுவை மட்டுமே நம்பியிருக்கும், இயேசுவிடம் மட்டுமே ஜெபித்துக் கொண்டிருக்கும் உங்களுக்கும் ஏற்ற நேரத்தில் பதில் வரும். அது கர்ப்பத்தின் கனியோ, படிப்போ, நல்ல வேலையோ, சொந்த வீடோ, சொந்த வாகனமோ, திருமண காரியமோ, பொருளாதார முன்னேற்றமோ, இப்படி எந்த கனிக்காக நீங்கள் காத்து கொண்டு இருக்கின்றீர்களோ, அன்னாளைப் போல விடாமல் ஜெபிக்கின்றீர்களோ, அது நிச்சயம் உங்கள் கைகளில் சாமுவேலை போல வந்தடையும். சரி, இன்றைய நற்செய்தி என்ன கூறுகிறது? மனம் மாறுங்கள் என்ற இயேசுவின் குரல் இன்று நம்மிடம் இன்றைய நற்செய்தியின் மூலம் ஒலிக்கின்றது. சீமோன், அந்திரேயா, யாக்கோபு, யோவான் இவர்களை இயேசு தன்னை பின்தொடர அழைத்தார். அவர்கள் அனைவரும் வலை வீசி மீன் பிடி தொழில் செய்து கொண்டிருந்தனர். ஆனால் நால்வருமே இயேசு அழைத்த உடனே அனைத்தையும் விட்டுவிட்டு இயேசுவை பின்தொடர்ந்தனர். எதிர்காலத்தை அவர்கள் நால்வரும் தாமதம் இன்றி இயேசுவின் கையில் என்ன செய்தனர்? ஒப்படைத்தனர். இயேசுவை தேர்ந்தெடுப்பது இழப்பு அல்ல நண்பர்களே, புதிய வாழ்வின் தொடக்கம். நம்மையும் இன்று இயேசு அழைக்கிறார். முழுமனதோடு பின்தொடர நீங்கள் தயாரா? சிந்தித்துப் பாருங்கள். சீமோன், அந்திரேயா, யாக்கோபு, யோவான் இவர்கள் நால்வரும் இயேசுவின் அழைப்பிற்கு உடனே செவிகொடுத்து பின்தொடர்ந்தனர். நாம் என்ன செய்ய போகிறோம்? இயேசுவை பின்தொடரப் போகிறோமா? அல்லது இந்த வாழ்க்கை என்னும் வலையில் சிக்கி நிற்கப் போகின்றோமா? அழைப்பை ஏற்று உடனே இயேசுவை பின்தொடர்ந்தால் வெற்றி நிச்சயம் நண்பர்களே. சரி, இன்றைய திருப்பாடல் வழி ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, நான் உமக்கு நன்றி பல செலுத்துவேன்.
ஆண்டவர் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நான் அவருக்கு என்ன கைமாறு செய்வேன்? ஆம் இயேசுவே, என் வாழ்க்கையில் இதுநாள் வரை எத்தனையோ நன்மைகளை நீர் செய்திருக்கின்றீர். ஒவ்வொன்றாய் எண்ணி உமக்கு நன்றி செலுத்துகின்றேன். மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவரின் பெயரை தொழுவேன். இயேசுவே, இந்த வார தொடக்கத்தின் முதல் வேளை நாளாம் இன்று மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து நானும் ஜெபத்தின் மூலமும் ஜெபமாலையின் மூலமும் உம்மை தொழுகின்றேன். இதோ மக்கள் அனைவரின் முன்பே அவருக்கு என் பொருத்தனைகளை நிறைவேற்றுவேன். இயேசுவே, எனக்கு நீர் செய்த நன்மைகளுக்காக பொருத்தனை செய்வேன் என்று நான் நேர்ந்து கொண்ட அவற்றை இன்றைய நாளில் நினைத்து பார்க்கின்றேன். தாமதம் இல்லாமல் இயேசுவிற்காக நான் செய்த பொருத்தனைகளை விரைவில் நிறைவேற்ற துணை செய்யும் இயேசுவே, இந்த நாள் முழுவதும் இந்த வாரம் முழுவதும் எங்களுடனே இருந்து காரியங்களை வாய்க்கச் செய்து பாதுகாத்து நல் உடல் சுகம் தந்து வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.